கொடைக்கானலில் தடை செய்யப்பட்ட பாதரச தெர்மாமீட்டர் தொழிற்சாலையில் உள்ள கழிவுகளை அகற்றும் விவகாரத்தில் தமிழக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உச்சநீதிமன்ற உத்தரவை மீறுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் செயல்பட்டு வந்த யூனிலிவர் நிறுவனத்திற்கு சொந்தமான தடை செய்யப்பட்ட பாதரச தெர்மாமீட்டர் தயாரிக்கும் தொழிற்சாலை கடந்த 2001ஆம் ஆண்டு மூடப்பட்டது. பாதரச நச்சுத்தன்மையால் தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டதைத் தொடர்ந்து உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி அந்த நிறுவனம் தொழிற்சாலையை மூடியது. ஆனால் தொழிற்சாலையில் இருந்த பாதரச கழிவுகள் ஆலையின் பின்புறம் மற்றும் அருகில் உள்ள சோலை, நட்சத்திர ஏரி போன்ற பகுதிகளில் புதைக்கப்பட்டுள்ளதாக தொழிற்சாலையில் பணிபுரிந்த மேரி கூறுகிறார்.
11 வருஷம் வேலை பார்த்தேன். ஆனால் அந்த வேஸ்ட்டு அது இதனால நாங்கள் இந்த வெளியே உள்ளவங்க தான் எல்லாம் அள்ளி கொண்டு போய் வேஸ்ட்டுகளை சுமந்து தலையில் சுமந்துருக்கோம், ட்ராலி வச்சு சுமந்துருக்கோம். எல்லாம் அந்த இது உள்ளே தான் புதைச்சிருக்கோம். அதே மாதிரி கம்பெனிக்கு கீழ்ப்பக்கமும் புதைச்சிருக்கோம். நிறையா ஒவ்வொரு தடவைக்கும் ஆளுங்க வராங்க, செக்கிங்க்கு ஆள் வராங்கன்னு சொன்னால் எங்களை பறந்து கார்டனில் வேலை பார்த்துக்கிட்டு போவோம், உடனே வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு எல்லாத்தையும் வேஸ்ட்டுகளை அள்ள வச்சு ஒவ்வொரு இடமா கொண்டு போகுது. இப்போ மழை பெஞ்சாலும் சரி வெயில் அடித்தாலும் தலையில் சுமந்து ஒழுக ஒழுக நாங்கள் சுமந்துட்டு போயிருக்கிறோம். இத்தனை வருஷமாக வேலை செஞ்சோம். ஆனால் எங்களுக்கு ஒரு பலன் இல்லாமல் ஆகிப்போச்சு.
இதற்கிடையே இங்கு பணியாற்றிய 1000த்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்களில் 590 பேருக்கு மட்டுமே தொழிற்சாலை நிர்வாகம் கருணைத் தொகை வழங்கியதாக கூறப்படுகிறது. இதனால் மற்ற தொழிலாளர்கள் தங்களுக்கு கருணைத் தொகை வழங்குமாறு வழக்கு தொடுத்துள்ளனர்.
லாஸ்ட் வரைக்கும் வெளியே கம்பெனி மூடுற வரைக்கும் நான் வேலை செஞ்சேன். நான் வந்து எனக்கு இன்னும் இது வரைக்கும் எந்த ஒரு பைசாவும் கொடுக்கல. நான் கேட்டு போனதுக்கு நீங்கள் யூனியனில் சேரல, அதனால உங்களுக்கெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி என்னை இது பண்ணிட்டாங்க. நானும் இப்போ வீட்டில் தான் இருக்கேன்.
மூடப்பட்ட தொழிற்சாலையில் உள்ள பாதரச கழிவுகளை சர்வதேச தரத்தில் அகற்ற வேண்டுமென உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதாவது 1 கிலோ மண்ணில் 0.1 மில்லிகிராம் என்ற அளவிற்கு பாதரசத்தை அப்புறப்படுத்த வேண்டுமென அந்த உத்தரவில் கூறப்பட்டிருந்தது. இதற்காக உள்ளூர் கண்காணிப்பு குழு மூலம் ஆய்வு மேற்கொள்ளப்பட வேண்டுமெனவும் உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியது. ஆனால் 1 கிலோ மண்ணில் 0.20 மில்லிகிராம் அளவிலேயே அப்புறப்படுத்தும் பணிகள் நடைபெறும் என தமிழக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்துள்ளதற்கு கடும் எதிர்ப்புகள் எழுந்துள்ளன.
உள்ளூர்ல இருக்கக்கூடிய மானிட்டரிங் கமிட்டியை கேட்காம எதுவுமே செய்யக்கூடாது, இங்க எந்த கிளீனப் ஒர்க்கும் நடக்கக்கூடாதுன்றதை நாங்கள் பலமுறை வலியுறுத்திக்கிட்டே வர்றோம். அதையும் மீறி தன்னிச்சையாக தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் செயல்படுகிறது. எனவே உள்ளூர் மக்கள் பாதுகாப்பிற்காகவும் இங்கே இருக்கக்கூடிய இயற்கை சூழலுடைய பாதுகாப்பிற்காகவும் கோடிக்கணக்கான மக்களுடைய வாழ்வாதாரத்தின் பாதுகாப்பிற்காகவும் இந்த விஷயத்தை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
உச்சநீதிமன்றத்தின் உத்தரவை தமிழக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மீறுவதாக குற்றம் சாட்டியுள்ள பாதரச எதிர்ப்பு கூட்டணி சர்வதேச அளவில் தூய்மைப்படுத்தும் பணிகள் நடைபெற வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளது.
சோலை இயற்கை காடுகள் எல்லாமே வந்து இந்த பாதரசத்தினால வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. ஆகவே வந்து இந்த சுற்றுச்சூழல் விஷயத்துல வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வந்து சுப்ரீம் கோர்ட் மானிட்டரிங் கமிட்டி மூலியமாகவும் லோக்கல் கமிட்டி மூலியமாகவும் இந்த சுத்தப்படுத்தும் வேலையை செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு பாதரச எதிர்ப்பு கூட்டணி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
மூடப்பட்ட பாதரச தொழிற்சாலையில் உள்ள பாதரச கழிவுகள் உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி சர்வதேச தரத்தில் அகற்றப்பட வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் கோரிக்கையாகவும் உள்ளது. Ravichandran, News 7 Tamil, Kodaikanal.